இன்னைக்கு கமெண்ட்டில் அமுரியை பற்றி கேட்டிருக்காங்க. இந்த அமுரியை பற்றி சொல்கிறாந்தா இலங்கை பிரச்சனையை தீர்த்தாலும் தீர்க்கலாம், இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. ஏன் அப்படின்னா, என்னுடைய முன்னோர்கள், எங்கள் அப்பா, எங்கள் ஐயா, ஐயாவுடைய அப்பா, இவங்க வழி வழியாக வந்து வைத்தியம் பார்க்கையில் என்ன சொல்கிறாங்க, சிற்றின்பம் என்னன்னு தெரியாத ஒரு குழந்தை பருவத்தில் உள்ளவங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த மாதிரி இப்போ இப்போ பையங்களை ஸ்கூல் படிக்கிற பையங்களை எங்கள் அப்பா வர சொல்லுவார். அதில் மூத்திரம் பெய்ங்கடா அப்படின்னு சொல்லுவார். அதில் அந்த நீரத்தை சிறு நீ அந்த நீரத்தை அமுரி அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார், எங்கள் ஐயா சொல்லுவாங்க, அவங்களுடைய முன்னோர்கள் சொன்னது. ஆனால் ஒரு புக்கில் படித்தேன், இதை எவன் எவன் சொன்னானோ அவனையெல்லாம் செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு எழுதியிருந்தார். அமுரிங்கிறது அது இல்லைடா, கடல்ல இருக்கிற கடல் தண்ணி தாண்டா அமுரி அப்படின்னார். அப்பத்தே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா நம்ம பரம்பரை பரம்பரையா வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுக்கே தெரியலையே அப்படின்ட்டு. இதை ஒரு சிலர்கிட்ட கேட்டேன், ஆமான்னு சொன்னாங்க. ஸோ எதுவோ உங்களுடைய மனசுக்கு எதுவோ அதை எடுத்துக்கிறீங்க. இப்போ ஒரு சிலர் வித விதண்டாதமாக இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னா உங்கள் மனசுக்கு குழந்தைகளினுடைய நீரா ஏ ஓகே. இப்போ குழந்தைகள் ஒருத்தர் கமெண்டில் பாருங்களேன், கமெண்டில் ஒருத்தர் என்ன எழுதியிருக்காரு, அமுரிங்கிறது சிறுநீர் வந்து சிறு குழந்தைகள்கிட்ட வாங்கக்கூடாது, வாங்கினா சட்டப்படி குற்றம், அவங்களை கொண்டு உள்ளக்க வைக்கணும் அப்படின்னு கமெண்டில் கூட போட்டிருக்காரு ஒருத்தர் பாருங்க. ஸோ அமுரி என்பது அவரவர் மனசில் பொறுத்தவரை எப்படியோ உப்பு நீர். அப்போ ஏன் கடல் நீரை பயன்படுத்திக்கிற வேண்டியதானே? அது கடல் நீரே ஒரு இது என்ன சொன்னாங்கன்னா, கடல் நீர்னா கரையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போகணும், போய் அந்த இடத்துல எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்க. ஓகே, அப்போ எது எப்படியோ உங்களுக்கு மனசில் அமுரி அப்படிங்கிறத கடல் நீராக எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது சிறு குழந்தைகளுடைய நீராக எடுத்துக்கிட்டாலும் சரி, என்னை பொறுத்தவரை அமுரி வந்து நான் எங்கள் பரம்பரை பரம்பரையாக சொன்னது சிறுநீர். ஆனால் நான் அந்த ஒரு புக்கில் வந்து ஆதாரபூர்வமாக சொன்னார், சிறுநீர் அல்ல கடல் நீர் தான் அப்படின்னு சொன்னார். அப்போ அதை நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த அடிப்படையில் கடல் நீரே அமுரி அப்படின்னு நானும் மனசில் ஏற்றுக்கிறேன். இதை உங்களுக்கு ஏற்றுக்கிற விருப்பம் இருந்தால் ஏற்றுக்கிறேங்க. சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.